ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உடல் எடையை குறைக்க வேணுமா? அப்போ ஐஸ் கட்டிகள் சாப்பிடுங்க. ஐஸ் கட்டியை சாப்பிட்றவங்களா நீங்கள்? அதனால் ஒரு நன்மை இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ் கட்டிகளை சாப்பிட்டீங்கன்னா உடலில் இருக்கிற அதிகப்படியான பவுண்டுகள் குறையுமா. அந்த ஐஸ் கட்டிகள் உடலுக்கு குளிர்ச்சி தரதோட மட்டும் இல்லாமல் உடல் எடையையும் குறைக்க செய்யுது. அது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உடல் எடையை எளிதில் குறைக்கிறதுக்கு எப்பவுமே ஐஸ் கட்டிகளை சாப்பிடுகிறோமோ அப்பெல்லாம் உடல்ல இருக்கிற கலோரிகள் மற்றும் கொழுப்புகள் கரையுது. ஏன்னா ஏற்கனவே நம்ம உடல்ல சாதாரணமா ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையானது இருக்கும். அதிலும் இந்த ஐஸ் கட்டிகளை சாப்பிட்றதுனால உடல்ல வெப்பநிலை அதிகரிச்சு உடல்ல இருக்கிற அதிகமான கொழுப்புகள் மற்றும் கலோரிகளை கரைச்சிடுது. ஐஸ் கட்டிகள் சாப்பிட்றதுனால வேறு எந்த ஒரு உணவையும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு கட்டுப்பாடு எல்லாம் கிடையாது. எது வேணாலும் சாப்பிடலாம். ஆனா சாப்பிட்ட வாட்டி கண்டிப்பா ஐஸ் கட்டிகளை சாப்பிடணும். இதனால உடல் எடை எளிதில் குறையும். பசியை கட்டுப்படுத்துற உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உடல் எடை குறையுதோ இல்லையோ, அது மாதிரி தான் ஐஸ் கட்டிகளும் அதில் ஒன்று. ஏன்னா கிரீன் டீ குடிச்சா என்ன நம்மளுக்கு நன்மை கிடைக்குதோ அதே நன்மை தான் ஐஸ் கட்டிகளை சாப்பிட்டாலும் கிடைக்கும். ஐஸ் கட்டியும் ஒரு பசியை தடுக்கிற பொருள். இதனால சாப்பிட்றதுனால உடல் எடையானது விரைவில் குறையும். எப்பெல்லாம் பசி ஏற்படுதோ அப்போதெல்லாம் ஐஸ் கட்டிகளை சாப்பிட்றதுனால பசியானது அடங்கிடும். அதனால உடல்ல கலோரிகளோட எண்ணிக்கையும் குறைவாகவே இருக்கும். அதனால எடையும் குறையும். ஐஸ் தண்ணியோட கொஞ்சோண்டு ஐஸ் கட்டிகளை உடைச்சி போட்டு குடிக்கணும். அது பற்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரும். ஆனா அப்படியே ஐஸ் கட்டிகளை சாப்பிட்டீங்கன்னா பற்கள் வலுவை இழக்கும். அதனால அதை தண்ணீரா தான் குடிக்கணும். எப்ப எடை குறைஞ்சது மாதிரி நீங்க உணர்றீங்களோ அப்ப அந்த ஐஸ் கட்டிகளை சாப்பிட்றத நிறுத்திடணும். அளவுக்கு அதிகமா ஐஸ் கட்டிகளை சாப்பிட்டீங்கன்னா அது பற்களுக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்தும். முக்கியமா ஐஸ் கட்டிகளை எந்த காரணத்தை கொண்டும் கடிச்சு சாப்பிட வேண்டாம். மேலும் ஐஸ் கட்டிகள் உடல்ல இருக்கிற இரும்பல், தொண்டை வலி இதையெல்லாம் ஏற்படுத்திடும். எடை குறையணும்னு நினைக்கிறவங்க அளவுக்கு அதிகமா சாப்பிட வேண்டாம். ஏன்னா அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுதானே அப்படிங்கிற மனசுல வச்சுக்கிட்டு எதையும் சாப்பிடணும். நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.